Hi hello everyone. இன்னைக்கு நாம வந்துட்டு ஒரு மந்த்ரா ரிலேட்டட் டாபிக் தான் பார்க்க போறோம். Because நிறைய பேர்த்துக்கு வந்து அட்லீஸ்ட் வந்து சம் பீப்புளுக்கு வந்து மந்த்ரா வந்து ரொம்ப பிடிச்சிருக்கிறதுனால ஸோ நாம அந்த டாபிக் பத்தி கொஞ்சம் டீப்பா பார்க்க போறோம். அதாவது எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிஷியலான மந்த்ராவா இருக்குது நீங்க கத்துக்கிறது. ஆக்சுவலி இந்த மந்த்ரா ரொம்ப பெனிஃபிஷியல், ரொம்ப பவர்ஃபுல்லும் கூட. இதை நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா வந்து உங்க லைஃப்ல ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து chamundeshwari Mantra அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப பவர்ஃபுல்லான மந்த்ரா. அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உங்க வீட்டுல ஏதாவது இது பில்லி சூனியம் வந்து இருக்கு, இதை யாராவது வச்சு தாக்கிட்டாங்கன்னு உங்களுக்கு பயம் இருக்குதா, இல்லையா வந்து உங்க லைஃப்ல உங்களுக்கு வந்து ரொம்ப நெகட்டிவிட்டி அதிகமா இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா, அதாவது வந்து நெகட்டிவ் எனர்ஜி உங்களை நிறைய சுத்தி இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்ணாலும் சரி, இல்ல உங்களுக்குள்ளாரே நிறைய நெகட்டிவிட்டி இருக்கு. சே ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு அடிக்ஷன் இருக்கு, எனக்கு வந்துட்டு ஒரு நெகட்டிவ் பேட்டர்ன்ல இருந்து என்னால வெளியில வர முடியல அப்படின்னாலும் இந்த மூணு விஷயங்களுக்கும் இந்த மந்த்ரா ஒரு சிம்ம சொப்பனம். ஓகேவா? ஏன்னா இது வந்து காளியோட ரொம்ப பவர்ஃபுல்லான ஃபார்ம். சாமுண்டேஸ்வரின்னு ஒரு அம்மன் இருக்காங்க, அவங்களோட மந்திரம் இது. அந்த அம்மனோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்றது தான் வந்து அவங்களோட ஸ்பெஷாலிட்டி. அவ நெகட்டிவிட்டி பிச்சர்ஞ்சிருவா, அந்த மாதிரி பவர் தான் வந்து சாமுண்டேஸ்வரியோட பவர். ஓகேவா? ஸோ இந்த சாமுண்டேஸ்வரி மந்த்ராவை நீங்க கத்துக்கிறது மூலமா நீங்க இதை ரெகுலரா யூஸ் பண்ணீங்கன்னா 48 நாள் ஜஸ்ட் ஒன் மண்டலா. ஓகேவா? ஜஸ்ட் ஒன் மண்டலா நீங்க டெய்லி ரெகுலரா ஒரு 5 to 10 நிமிஷம் நீங்க வந்து இந்த சாமுண்டேஸ்வரி மந்திரத்தை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்க சொல்லிட்டு போற, அதாவது வந்து கரெக்டா நீங்க தூங்குறதுக்கு அந்த 5-10 நிமிஷத்துக்கு முன்னாடி இருக்கு பாத்தீங்களா, எந்த டிஸ்டர்பன்ஸும் உங்களுக்கு இருக்காது. நீங்க என்னதான் வந்துட்டு எனக்கு டைம் இல்ல அது இல்லைன்னு நீங்க சாக்கு சொன்னாலும் எல்லாரும் ஒரு கட்டத்துல தூங்க போறீங்க கரெக்டா. உங்க தூங்க போற 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இருக்கிற டைம் மட்டும் ஒதுக்கி வச்சுக்கோங்க. இந்த மந்த்ராவை ஃபோக்கஸ்டா ஒன்னு ரெக்கார்டிங்ல கேளுங்க, இல்லைன்னா சொல்லுங்க. சொன்னீங்கன்னா இந்த மந்த்ரா வந்து உங்களுக்கு எஃபெக்டிவா ஒர்க் ஆகும். I guarantee that. இந்த மந்த்ரா அவ்வளவு பவர்ஃபுல்லான மந்த்ரா. ஏன்னா தேவி புராணத்துல ஃபர்ஸ்ட் சொல்லப்பட்ட மந்த்ரா இதுதான். அதாவது வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் பிரிஸ்கிரைப்டு மந்த்ரா இதுதான். அதாவது வந்து ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாயே விச்சே அந்த மந்திரம். ஓகேவா? நான் இந்த மந்த்ரா வந்துட்டு நான் வந்துட்டு உங்களுக்கு இதுக்கு பின்னாடி இருக்க தாத்பரியத்தை சொல்லிட்டு நான் உங்களுக்கு கடைசி ஒரு நிமிஷத்துல வந்து அந்த மந்த்ரா உங்களுக்கு சாண்ட் பண்ணி காமிக்கிற கேளுங்க. ஓகேவா? இது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மந்த்ராவோட சிக்னிபிகன்ஸ் நான் உங்களுக்கு அது ஒண்ணு சொல்லிட்டேன். ஏன் இந்த மந்த்ரா இப்படி ஒர்க் ஆகுதுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த மந்த்ரா இதுக்கு தான் யூஸ் ஆகும்பாங்க, ஆனா அதுக்கு பின்னாடி இருக்க தாத்பரியத்தை சொல்ல மாட்டாங்க. ஓகேவா? அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா சாமுண்டேஸ்வரிங்கிற தெய்வம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு காளியோட அம்சம், துமர்லோச்சன். அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த சும்ப நிசும்பன் ஒரு அரக்கன் இருந்தான், அவங்களோட படை தளபதிகளை அழிக்கிறதுக்காக தான் இவன் வந்தா. ஓகேவா? அதுக்கப்புறம் ரத்த பீஜன் ஒருத்தன் அழிக்க வந்தான். அதாவது வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா புராணத்திலையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஒரு அரக்கனும் நம்மளுக்கு உள்ளார மனிதனுக்குள்ளார இருக்கக்கூடிய ஒரு ஒரு நெகட்டிவ் ட்ரைட்டை குறிப்பாங்க. ஓகேவா? இப்போ இந்த ரத்த பீஜன்கிறவன் வந்துட்டு என்னத்தை குறிக்கிறான் அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு நம்மளுக்குள்ளார இருக்கிற டீப்பான நெகட்டிவ் குவாலிட்டிஸை வந்து குறிக்கிறான். ஓகேவா? நம்ம ஆள் மனசுக்குள்ளார இருக்கிற நெகட்டிவான குவாலிட்டி நம்மளுக்கு யாருக்குமே தெரியாது, அதுதான் உண்மை. ஓகேவா? எல்லாத்துக்குமே ஆள் மனசுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் குவாலிட்டி இருக்கும், நெகட்டிவ் குவாலிட்டி இருக்கும், சத்தியமான உண்மை. ஏன்னா யாருமே வந்து இந்த உலகத்துல பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் பாதிப்பு இல்லாம வளர்ந்தவ அப்படின்னு வந்து எவனாலையும் வந்து ஒரு சர்டிபிகேட் கொடுக்க முடியாது. கரெக்டா? உங்களுக்கு பாதிப்புன்னு ஒண்ணு இருக்கு, ட்ராமான்னு ஒண்ணு இருக்குன்னா உறுதியா உங்களுக்குள்ளார ஒரு நெகட்டிவ் குவாலிட்டி இருந்தே தீரும். இது சர்வ சத்தியம். இது நான் வந்துட்டு ஒரு ஆன்மீக சம்பந்தப்பட்ட கான்செப்ட் நான் உங்களுக்கு சொல்ல, ஓகேவா? சைக்காலஜிக்கலா நான் பேசுறேன். Psychologically this is a proven concept. So இதுல வந்து எந்த டிஸ்பியூட்டும் கிடையாது. ஒரு சைக்காலஜிஸ்டே சொன்னா ஆமா அவன் சொல்றது உண்மைதான் அப்படிம்பாங்க. மேபி நான் சொல்றக்கூடிய மத்த விஷயங்களுக்கு அவன் அக்ரி பண்ணல, இந்த ஒரு விஷயத்துக்கு அக்ரி பண்ணுவாங்க. So I am talking about basic psychology. ஓகேவா? Let's set that in this parameter. அப்போ உங்களுக்குள்ளார வந்து ஒரு பாதிப்பு இருக்குன்னா அதுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு நெகட்டிவ் குவாலிட்டி உங்க ஆள் மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கும், ஓகேவா? இதைத்தான் ரத்த பீஜன் வந்து குறிக்கிறான், ஓகேவா? நீங்க சில நெகட்டிவ் குவாலிட்டிஸ் எல்லாம் பாருங்களேன், உங்க லைஃப்ல நீங்க வெட்ட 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 திரும்பி திரும்பி முளைச்சு வர மாதிரி இருக்கும். தெரியாது உங்களுக்கு? சில விஷயங்கள்லாம் இருக்கும்ல. சே ஃபார் எக்ஸாம்பிள் சம் பீப்புளுக்கு அடிக்ஷனா இருக்கலாம். சம் பீப்புளுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா மணி வந்து கையில நிக்கவே நிக்காது, கரெக்டா? ஏன் மணி கையில நிக்காதுன்னா ஏன்னா அவங்களுக்கு மணி மேல போக்கஸே இருக்காது, ஓகேவா? அப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க அதை வேணும்னே பண்ண மாட்டாங்க, கரெக்டா? ஆனா அவங்களையும் மீறி அந்த நெகட்டிவ் குவாலிட்டி அவங்களை ஓவர் பவர் பண்ணும். பாத்திருக்கீங்கல்ல, எல்லாத்துக்கும் அவங்க எல்லாத்தோட லைஃப்லயும் அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயமாவது குறைஞ்சபட்சம் இருக்கு. யாருக்குமே இல்லாமலாம் இருக்கு. சில பேருக்கு ஃபோக்கஸ் இருக்காது. சில பேருக்கு வந்துட்டு ஏதோ ஒரு நெகட்டிவ் குவாலிட்டி அவங்க லைஃப்ல வந்து வெட்ட வெட்ட திரும்பி திரும்பி வந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், முளைச்சு முளைச்சு வர மாதிரி. ஏன்னா அந்த காளி வந்து அந்த ரத்த பீச்சனை கொல்ல போகும்போது என்ன நடக்கும்னா, ரத்த பீச்சன் என்ன மாதிரி வர வாங்கியிருப்பானா, அவன் வெட்ட வெட்ட அவன் உடம்புல இருந்து விழுகிற ஒரு ஒரு துளியும் இன்னொரு அரக்கனா, ஒரு குளோனிங் மாதிரி, அவன மாதிரி இன்னொரு குளோன் அவனோட ஈக்குவல் பவர்ல உருவாகும், ஓகேவா?
ஹைட்ரா மாதிரி.
அப்ப வந்துட்டு அவன் வந்து இன்ஃபினைட்டா பெருகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால காளி என்ன பண்ணுவாங்கன்னா, அவன் வெட்ட வெட்ட அவன் ரத்தத்தை வந்துட்டு குடிச்சு அவனை கடைசியில வந்து கொல்லுவாங்க. சோ இது வந்துட்டு காளியோட தன்மை வந்து என்னன்னா வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்குள்ள இருக்க டீப்பான நெகட்டிவ் குவாலிட்டிய அவங்க வந்து ரிமூவ் பண்ணக்கூடிய அந்த இது இருக்கு இந்த சாமுண்டேஸ்வரி ஃபார்முக்கு, ஓகேவா? ஒரு ஒரு காளி ஃபார்முக்கும் ஒரு ஒரு benifits இருக்கு, ஓகேவா? ஆனா சாமுண்டேஸ்வரி ஃபார்ம் என்னன்னா உங்களுக்குள்ள இருக்கிற அந்த நெகட்டிவ் குவாலிட்டி என்னால பிச்சை ஏறி முடியல, இல்லைன்னா உங்க லைஃப்ல சுத்தி இருக்கிற ஒரு நெகட்டிவ் பர்சனோ இல்ல ஒரு நெகட்டிவ் சுச்சுவேஷனோ உங்களுக்கு திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆகும் பாத்திருக்கீங்களா? இது எல்லாத்தையும் சாமுண்டேஸ்வரி அப்படியே பிச்சை எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பா, ஓகேவா? அவனோட எக்ஸ்பர்டீஸ் அதுதான். அப்படிங்கிற போது இந்த அம்பாலோட இந்த மந்திரத்தை நீங்க சொன்னீங்கன்னா அந்த அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா ஒன்னு நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஃபர்ஸ்ட் 48 டேஸ்க்கு உங்களுக்கு சுச்சுவேஷன் வந்து கொஞ்சம் இன்டென்ஸா இருக்கும், பேர் வித் it. ஆனா உறுதியா சொல்ற 48 நாள் கழிச்சு உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். You will see definite benefits after 48 days, I guarantee you that, ஓகேவா? You will see some. ஏன் நீங்க அதுக்கு முன்னாடியும் கூட குயிக்கா பார்க்கலாம், but 48 days is guarantee, ஓகேவா? 48 டேஸ்க்கு மேல உங்களுக்கு உறுதியா ரிசல்ட் தெரியும். ஆனா டெய்லி நீங்க பிராக்டிஸ் பண்ணிருக்கணும், குறைஞ்சபட்சம் 5 to 10 minutes. My recommendation is before sleep. அதுதான் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவ். மத்த நேரம் உங்களால சொல்ல முடியல, அந்த நேரத்துல உங்களால சொல்ல முடியலன்னு உங்களால சொல்லவே முடியாது. ஏன்னா வந்துட்டு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி எவனுக்கா இருந்தாலும் நைட் தூங்க போறது குறைஞ்சபட்ச நேரம் இருக்கு, ஓகேவா? தூங்காத ஒரு மனுஷன் ஒருத்தங்க கூட கிடையாது உலகத்துல, ஓகேவா? அந்த தூங்க போற நேரத்துல ஒரு 10 நிமிஷம் கூட ஒதுக்க முடியாதுன்னு சொல்றீங்கன்னா நீங்க உங்களை ஏமாத்திக்கிறீங்கன்னு அர்த்தம், ஓகேவா? எல்லாத்துக்குமே மந்த்ரா வந்து சொல்றதுக்கு நான் அந்த டைம் தான் சொல்லுவேன். பட் இந்த மந்த்ரா ஸ்பெசிபிக்கலி நைட்டு தான் ரொம்ப அதிகமா வேலை செய்யும். ஏன் தெரியுமா உங்களுக்கு? நான் ஏற்கனவே என்ன சொன்னேன், உங்க சப்கான்சியஸ் மைண்ட்ல இருக்க நெகட்டிவ் ரிமூவ் பண்ணக்கூடிய பவர் இருக்குன்னு நான் சொன்னேன்னா, உங்களை சுத்தி இருக்கிற நெகட்டிவ் நான் ரிமூவ் பண்ணக்கூடிய பவர் சொன்னேன்னா, அது உங்க லைஃப்ல ஆழமா இருக்கக்கூடிய விஷயங்கள், ஓகேவா? அப்ப வந்துட்டு உங்க ஆள் மனசு நைட்டு தான் ரொம்ப ஆக்டிவா இருக்கும். அப்ப இந்த மந்திரத்தை நைட்டு சொல்லிட்டு படுக்கும்போது உங்க ஆள் மனசுல போய் அவ வேலை செய்வான். புரியுதா நான் உங்களுக்கு சொல்றது? சோ மோஸ்ட்லி இந்த காளி மந்த்ராஸ் இதெல்லாம் ஏன் நைட்டு சொல்றாங்க அப்படின்னா வந்துட்டு தாந்திரிகத்துல அது வந்துட்டு நிறைய பேர் பில்லி சூனி வைக்கிறதுக்கு மட்டும் தான். உங்க லைஃப்ல இருக்க நெகட்டிவ் ரிமூவ் பண்றதுக்கு அவ ஹெல்ப் பண்ணுவான். உங்களுக்கு அதை எப்படி எம்ப்ளாய் பண்ணணும்னு தெரியணும். நிறைய பேத்துக்கு அது தப்பு தப்பா வந்துட்டு புரிஞ்சு வச்சிருக்காங்க, ஓகேவா? சோ chamundeshwari Mantra நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்க ப்ராப்பரா சொல்லிட்டு படுங்க. உங்க லைஃப்ல இருக்கிற நெகட்டிவ் குவாலிட்டிஸ் அவ உடச்சிருவா. நான் இன்னைக்கு வெளிப்படையா உங்களுக்கு உண்மையை சொல்றேன், எனக்கு அவ அடிக்ஷன்ல இருந்து ஹெல்ப் பண்ணிருக்கா, ஸ்கிசோஃப்ரீனியால இருந்து ஹெல்ப் பண்ணிருக்கா, ரொம்ப சிவியரான மென்டல் டிசார்டர்ஸ்ல இருந்து ஹெல்ப் பண்ணிருக்காங்கிற போது மற்ற ப்ராப்ளம் எல்லாம் ஒன்றும் பெருசா இருக்காது, கரெக்டா உங்களுக்கு? அதனால நான் உங்களுக்கு இதை அட்வைஸ் பண்றேன். chamundeshwari Mantra நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இதை கேட்டுட்டு படுங்க. இப்ப நான் சொல்ல போற மந்த்ராவை நான் உங்களுக்கு வந்து 1 மினிட் அந்த மந்த்ராவை சான் பண்றேன், ஓகேவா? Let's start. Om I'm ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாயே விச்சே. ஓம் ஐம் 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 ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாயே விச்சே. இந்த மந்த்ராவை டெய்லியும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கேட்டு படுத்தீங்கன்னா உங்க லைஃப்ல வந்து எந்த நெகட்டிவ் திங் உங்களை வந்து ரொம்ப அதிகமா பாதர் பண்ணுதோ அதுல இருந்து உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேல ரிலீஃப் கிடைக்கும். ஒரு சில பேத்துக்கு ரொம்ப சீக்கிரமா கிடைக்கும், ஒரு சில பேத்துக்கு 48 டேஸ் ஆகும். பட் 48 டேஸ் ஸ்டிக் பண்ணி பாருங்க, நான் சொல்றது நிச்சயமா ஒர்க் ஆகும். ஏன்னா இது காலகாலமா வந்துட்டு ஒர்க் ஆகக்கூடிய டெக்னிக், நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணியிருக்க டெக்னிக், இது நிச்சயமா ஒர்க் ஆகும். அந்த கேரண்டியோட போற மறக்காம நீங்க விநாயகரை வந்து வேண்டிட்டு இந்த மந்திரத்தை ஆரம்பிங்க. இல்லைன்னா இந்த மந்திரம் வந்து ஃபுல்லா ஒர்க் ஆகாது, அதையும் நான் சொல்லிட்டேன். அப்ப ஏன் ஒர்க் ஆகலைன்னு என்ன கேட்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் பேசிக் தெரியும். மந்த்ரா சாண்டிங் வந்து பேசிக் என்ன, விநாயகர் தொட்டு தான் நீங்க இதை ஆரம்பிக்கிறோம், ஓகேவா? ஓம் கணேசாய நமக அதை சொல்லிட்டு நீங்க ஆரம்பிங்க, ஓகேவா? அதை சொல்லிட்டு நீங்க ஒரு 2-3 தடவை ஓம் கணேசாய நமக சொல்லிட்டு ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாயே வச்சு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நான் வந்துட்டு லிங்க்ல வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷன்ல அந்த மந்திரத்தோட ஸ்பெல்லிங்கை நான் வந்துட்டு உங்களுக்கு நான் வந்து போட்டிருக்கேன், ஓகேவா? நீங்க வந்து கேளுங்க. உங்க வந்துட்டு அந்த மந்திரத்தை நீங்க போட்டீங்கன்னா ஆன்லைன்ல நிறைய நிறைய பேர் அதை பாடியிருக்காங்க. ஸோ ஓகேவா? நான் ஃபியூச்சர்ல வந்து இந்த மந்திராவோட ஃபுல் வெர்ஷன் நான் 108 தடவை நான் பாடியிருப்பேன். அதை நீங்க வந்து ஃபியூச்சர்ல கேட்கலாம். Thanks for வாட்சிங் this video guys. I will see in the next video. Bye.